வீட்டை சுற்றி எதையோ தூவிக் கொண்டிருந்தார் முல்லா. பார்த்த பக்கத்து வீட்டுக்காரர் தலையிட்டு கேட்டார், ஏதோ ஒன்றை வீட்டை சுற்றி சுற்றி தூவிக்கொண்டிருக்கிறீர்களே, அது என்ன முல்லா? தூவிக்கொண்டே முல்லா சொன்னாராம், பார்த்தால் தெரியவில்லை, ஒரு பொடியை தூவிக்கொண்டிருக்கிறேன். பொடியையா? எதுக்கு? இது சாதாரண பொடி அல்ல, புலியையே விரட்டும் மாய பொடி, மந்திர பொடி, மாய புலி பொடி தெரியுமா? கேட்டு நின்ற பக்கத்து வீட்டுக்காரர் நன்றாகவே குழம்பி போய்விட்டார். என்ன சொல்லுகிறீர்கள் முல்லா? இது ஒரு பெரிய அடர்ந்த காடா? இது பொட்டாங்காடாயிற்றே. பத்து கிலோமீட்டர் சுற்று அளவு வட்டாரத்திலே எந்த புலியும் நடமாட வாய்ப்பே இல்லையே. இப்படி அவர் சந்தேகத்தை எழுப்ப உடனே துள்ளி குதித்து குதூகலித்தாரா முல்லா. பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்களே சொல்லிட்டீங்க பாத்தீங்களா, எந்த புலியும் இந்த பக்கம் வர வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டீங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த புலிப்பொடியின் மகிமையே மகிமை, மகிமையே மகிமை. முட்டாள்தனத்திற்கு முட்டாள்தனமே விளக்க உரை. ஒரு ஆபத்து இன்னொரு ஆபத்தை அகற்ற முடியுமோ? சாத்தான்கள் தங்களுக்குள்ளே போரிட்டுக் கொள்ளுமோ? என்னை ஒருவர் முட்டாள் என்றால் நான் கவலைப்படுகிறதில்லை. ஏனென்றால் முட்டாள் ஏமாறுவாரே தவிர யாரையும் ஏமாற்ற மாட்டார். இப்படி ஒரு முட்டாள் தின வாழ்த்து. தினம் தினம் முட்டாள்களால் முட்டாளாக்கப்பட்டு நாம் தான் முட்டாளாக வாழ்கிறோம் என்பதை மறந்துவிட்டு முட்டாள்கள் தினத்தில் பிறருக்கு பகிர்ந்து கொள்கிறோம் முட்டாள் தின வாழ்த்து சொல்லி. ஆமா, இது சரிதான் இல்ல? முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அதிக அன்போடு இருந்தாலே போதும்.
அருமையான கதைகள் ஆயிரம்.